நியூசிலாந்தின் மாவேரி பழங்குடிகளுக்கும் பிரிட்டன் அரசுக்கும் இடையேயான பாரம்பரிய ஒப்பந்தத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பழங்குடியின பெண் எம்பிக்கள் பாரம்பரிய பாடல், நடனம் மூலம் எதிர்ப்பு தெரிவித்தனர். 1840ஆம் ஆண்டு பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் நியூசிலாந்தின் பூர்வக்குடிகளான மாவேரி தலைவர்களுக்கும் இடையே வைதாங்கி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாவேரி பூர்வீக குடிகளுக்கு சில சலுகைகளும் உரிமைகளையும் வழங்க வகை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் அண்மையில் ஒரு மசோதா கொண்டுவரப்பட்டது. இந்த மசோதாவுக்கு டீ பார்ட்டி மௌரி கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். முதலில் இளம் எம்பி ஹானா பழங்குடி பாடலுடன் மசோதா நகலை கிழித்தெறிந்து அவையின் நடுவே வந்து போராட்ட முழக்கம் எழுப்ப அவருடன் பிற மாவேரி எம்பிக்களும் இணைந்து கொண்டனர். அவர்களின் பழங்குடியின பாடலும் அதற்கேற்ற ஆவேச நடனமும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை அதிர வைத்தது. அவர்களின் உரிமை பாடலை செய்வதறியாது கவனித்து வந்த சபாநாயகர் பின்னர் மாவேரி எம்பிக்கள் அனைவரையும் அவையிலிருந்து வெளியேற்ற உத்தரவிட்டார்.
The House is suspended until the ringing of the bell.